Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, weight லாஸில் day thirteen பார்க்குறோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு செல் சிலம்பம் belt grading இருக்குது. அது சம்மந்தப்பட்டும் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். விருப்பப்பட்டால் பாருங்கள். அது கூடவே டயட்டும் தான் இருக்குது. பிடிச்சிருந்தா பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில் அஞ்சரைக்கு முன்னாடியே எழுந்தாச்சு. எழுந்து எல்லாம் கிளம்பிகிட்ருக்கோம். பாதி தூக்கத்தில் பசங்களை எழுப்பி கிளப்பி விட்டாச்சு. நான் இந்த நட்ஸு ஜூஸ் குடிக்கும்போது மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தஞ்சாயிருச்சு. குடிச்சு முடிச்சுட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். கிளம்பி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தால் கேப் புக் புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வந்ததுக்கப்புறம் கிளம்பி போயாச்சு. வெயிட் பார்த்திங்கன்னா போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் செக் பண்ணேன். எனக்கே ஆச்சரியம், சூப்பராக லாஸ் ஆகிருக்கு. எல்லாம் கிளம்பி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய பையன், பொண்ணு, என் தங்கச்சி பையன் மூணு பேரும் க்ரீன் பெல்ட்டு. தங்கச்சி பொண்ணு மட்டும் எல்லோ பெல்ட்டு. போனதுக்கப்புறம் பசங்கெல்லாம் சிலம்பம் சுற்றி காமிச்சிட்டு பெல்ட்டு வாங்கி கட்டிக்கிட்டாங்க. மாஸ்டரே கட்டி விட்டாங்க. ஒரு குட்டி பையன் சிலம்பம் சுற்றுறத ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். இந்த ஸ்டெப்புக்கு பேர் வந்து பாவ்லா அப்படின்னு சொன்னாங்க. பாவ்லான்னு தான் நினைக்கிறேன். தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நல்லா கர கர கரகரன்னு சுற்றிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு பசங்களும் சுற்றும்போது ரெண்டு பசங்க சுற்றி காமிச்சாங்க. மற்ற பசங்கள்லாம் பெல்ட்டு மட்டும் வாங்கிக்கிட்டாங்க. நாங்களும் மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு சிலம்பம் பெல்ட்டு கட்டினதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்துட்டோம். நல்ல ஒரு உடம்புக்கு பயிற்சி. என்ன பேசுகிறதுன்றது தெரியல. சிலம்பத்தை பற்றி அதிகம் தெரிஞ்சிருந்தால் இதை பற்றி பேசலாம். நமக்கு ஒன்றும் தெரியல. பசங்களை சேர்த்து விட்ருக்கோம், பசங்க சுற்றுறாங்க, அவ்வளோதான் தெரியும். இதை பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு ஒன்றும் தெரியல. ஒவ்வொரு பசங்களுக்காக சர்டிஃபிகேட் கொடுத்துட்ருந்தாங்க. எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. வாங்கி முடிச்சுட்டு ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் பசங்க உட்காந்துருக்காங்க அங்கனே. ஒவ்வொருத்தராக வாங்கிட்டு கிளாப் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. சிலம்பம் கிளாஸ் போகிறது பெருசில். ஒவ்வொரு பக்கம் டோர்னமெண்ட்டுக்கும் பெல்ட்டு கிரேடிங்க்கும் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. கற்றுக்கிட்டா அப்புறம் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. தமிழர்களோட பாரம்பரிய கலை கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து வெயிட் செக் பண்ணேன். திரும்ப திரும்ப வெயிட் மிஷின் மேலே ஏறி நின்று நின்று செக் பண்ணிகிட்டு இருந்தேன். என் தங்கச்சி தான் செக் பண்ணி காமிச்சா, எத்தனை வாட்டி ஏறி நின்னாலும் அதே வெயிட் தான் அப்படின்னு. இன்றைக்கி பயங்கரமான லாஸ்டி அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். முந்நூறு கிராம் குறைஞ்சிருக்கு. நேற்று எழுபத்தி ரெண்டு தொன் தொள்ளாயிரம் இருந்தது. இன்றைக்கி எழுபத்தி ரெண்டு ஆறுநூறு இருக்குது. ஒரே ஹேப்பி. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் தோசையெல்லாம் சாப்பிட்டேன். இன்றைக்கி வந்து ஹெவியான சாப்பாடு.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா தோசை, தக்காளி தக்காளி குழம்பு தொக்கு மாதிரி வச்சு சாப்பிட்டாச்சு. தோசை மட்டும் சாப்பிட்டா போதும், நம்ம வந்து மதியானத்துக்கு பப்பாளி சாப்பிட்டுக்கலான்ட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நம்ம பிளான் ஒன்று பண்ணனா அது ஒரு பிளான் நடக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹெவியான சாப்பாடு ஆகிப்போச்சு. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே சூப்பராக பிடிச்ச ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாங்க. சண்டே ஸ்பெஷல் வேறு. என்ன போ இப்போ பேசுகிறது, biriyani தான் வாங்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். காலையில் லன்ச்சு சாரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதே பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கெல்லாம் biriyani வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா செம கட்டு கட்டிட்டு மட்டன் biriyani தான். நாங்கள் வந்து biriyani வேணான்ட்டோம், எங்களுக்கு குஸ்கா வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு சுத்தமாகவே வேண்டாம், நான் பப்பாளி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு இருந்தேன். சரின்ட்டு போனாங்க. கடைசியில் பார்த்தா எங்களுக்கு குஸ்கா, எனக்கும் என் தங்கச்சிக்கும் குஸ்கா வாங்கிட்டு வந்துட்டாங்க. பசங்களுக்கு biriyani, அவங்களுக்கெல்லாம் biriyani வாங்கிட்டு வந்துருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் நான் வந்து biriyani தான் சாப்பிட்டேன். என் பொண்ணு சாப்பிட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சுருந்தா, என் பையன் கொஞ்சம் சாப்பிட்டு மிச்சம் வச்சுருந்தான். அந்த மிச்சம் வச்ச பிரியாணியை மட்டும் சாப்பிட்டு எனக்கு வயிறே ஃபுல்லாகிடுச்சு. ஏன்னா இந்த பத்து நாளாக அளவாக சாப்பிட்டதுனால குடலே சுருங்கி போச்சாட்டிருக்கு. இன்றைக்கி வந்து ஹெவியாக சாப்பிடவும் என்னால் ஒன்றுமே முடியல. அப்படியே மலைப்பாம்பு என்னதையோ முழுங்கின மாதிரி அப்படியே நெளிஞ்சிட்டு கிடந்தேன். பசங்கள்லாம் ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு ஆசை வந்துடும் போல் இருக்கு, அப்படி இருந்தது. சாப்பிட்டு என் தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டோம். கொஞ்சம் நேரம் கழித்து நிம்மதியாக தூங்கு தூங்கிட்டு ஒரு நாலரை போல் எழுந்திரிச்சு அவளை டீ போட்டு கொடுக்க சொன்னேன். குடிச்சோன்னா செரிமானம் ஆகிற மாதிரி நல்லா இஞ்சியை தட்டி போட்டு டீ போட்டு கொடு, இந்த biriyani வந்து இன்னுமே எப்படியோ இருக்குது அப்படிங்கவும் அவளும் டீ போட்டு கொடுத்தா. குடிச்சிட்டு அங்கே கொஞ்சமாக கொட்டி விட்டுட்டு ரெண்டு பேரும் உக்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் அவங்க வீட்டுக்கு போனாலும் அவள் எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் என்னோடய டயட்டு குப்பையாயிரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஆயிடுச்சு. ஆனால் நான் தான் இன்றைக்கி கேட்டேன், எனக்கு டீ போட்டு கொடு நாகு அப்படின்னு சொல்லி. அவளும் டீ போட்டு கொடுத்தா. தூங்கு மூஞ்சியோடு எந்திரிச்சு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு உட்காந்து டீ குடிச்சிட்ருக்கேன். டீ குடிச்சிட்டு நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்ட்டு வந்துட்டேன். நான் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி மருதாணி செடி இருந்தது. அது இன்றைக்கி தான் பறிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பறித்து எடுத்தாச்சு. மருதாணி வைக்கிறது அவ்வளோ ஒரு நல்லதாமா, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். யார் யாருக்கு மருதாணி அரைச்சி வைக்கிறது பிடிக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். மெஹந்தி வாங்கி வைக்கிறத விட இந்த மாதிரி மருதாணியை வாங்கி அது என் நல்லா செவக்கிறதுக்கு என்னென்ன பொருள் போட்டு அரைக்கணுமோ அதையெல்லாம் அரைச்சிட்டு நைட்டு ஃபுல்லாக காய வச்சு காலையில் தலை பெட்ஷீட் எல்லாம் ஒட்டி கிடக்கும். அதுக்கப்புறம் தலை குளிப்போம். அந்த மாதிரி ஞாபகம்லாம் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். ஒரு விசேஷ நாள் பொங்கல், தீபாவளி, ஊர் சாமி கும்பிடு இந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா நாங்கள்லாம் மருதாணி பொறிச்சிக்கிட்டு அரைச்சி வச்சிக்கிட்டு இருப்போம். காடு காட்டுக்கு போய் தொலைவுவோம். இந்த மாதிரி வீட்டுக்கிட்டேலாம் இருக்காது அப்போவெல்லாம் மருதாணி செடி. அதெல்லாம் ஒரு ஃபீலிங் தான். அதெல்லாம் இப்போல்லாம் யார் பண்ணுறா, யாரும் பண்ணுறதில்ல. இப்போ இன்றைக்கே நான் வந்து மருதாணி பறித்து மிக்சி ஜாரில் தான் போட்டு அரைக்கணும்.
பறித்து கொண்டு போய் வச்சுட்டேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் போனேன். எக்ஸசைஸ் வந்து செய்யவே இல்லை. மத மத மதன்னு ஆயிடுச்சு இன்றைக்கி சனிக்கிழமை biriyani சாப்பிட்டு. எக்ஸசைஸ் செய்யாதனால சரி நம்ம வாக்கிங்னாச்சும் கொஞ்சம் நேரம் நடக்கலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு முன்னாடியே வாக்கிங் நடக்க கிளம்பிட்டேன். வாக்கிங் பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட் ஸ்டெப் நடக்கலை, ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஸ்டெப்பு தான் நடந்திருப்பேன். அப்புறம் போதுன்ட்டு போயிட்டேன். மத மத மதன்னு இருந்தது, செரிமானம் ஆகாத மாதிரியே இருந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது, டீ குடிச்சிட்டு வந்துட்டோம், வே ஒரு வேலை இல்லை அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்து பசங்களுக்கு ஹோம் ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவங்களெல்லாம் படுக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பாடு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா டயட் ஃபுட்டும் சாப்பிடல. வாக்கிங் ஸ்டெப்பு ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு. கடைசியில் ஒரு தோசை, கொஞ்சமாக உப்புமா. பெரிய ஒரு விஷயம் ஒயிட் சக்கரை வச்சு சாப்பிட்டேன். இன்றைக்கி பூரா அன்ஹெல்தி ஃபுட்டாக சாப்பிட்டாச்சு. டயட் ஃபுட் எதுவும் எடுக்கலை. நம்ம ஒன்று நினச்சா தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படிம்பாங்க பாரு, அதே மாதிரி தான். ஆனால் நம்ம நினச்சிருந்தா டயட் ஃபுட்டு மட்டும் எடுத்துருக்கலாம். நாளைக்கு வெயிட் மிஷினில் ஏறி நிற்கிறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. சாப்பிடும்போது நல்லா ருசியாக சாப்பிட்டு வெயிட் மிஷினில் ஏறி நிற்கும்போது மட்டும் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு எல்லா வீடியோலையும் சொல்கிறது மகா தப்பு. அதனால் இன்றைக்கி சீட் டேவாக ஆகிப்போச்சு. ஆனால் வாரத்தில் ஒரு நாள் சீட் டே எடுக்கக்கூடாது. மாதம் ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல, வாரத்தில் ஒரு நாள் எடுக்காதீங்க. நான் செஞ்ச தப்பை நீங்களும் செய்யாதீங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரி தான் இன்றைக்கி சண்டே எனக்கு டயட் போச்சு. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து சீட் பண்ணி தான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் சீட் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நான் வந்து கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா வேறு சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெயிட் டெய்லியும் செக் பண்ணி எழுதி வச்சுக்கிறது. ரெண்டு நாள் சேம் வெயிட்டு, ஒரு நாள் எழுபத்தி மூணு, அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரம், இன்றைக்கி எழுபத்தி ரெண்டு ஆறுநூறு வந்திருக்கு. செம ஹாப்பி. காலை சாப்பாடு என்ன, மதிய சாப்பாடு என்ன, மார்னிங் ட்ரிங்க் என்ன, மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் என்ன, மதிய உணவு என்ன, ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னன்னு எழுதி வச்சுருக்கேன். biriyani செமையாக இருந்ததுன்னு சொல்லிகிட்ருக்கேன். biriyani சாப்பிட்டு இன்றைக்கி வந்து ஒன்றுக்கும் இல்லாமல் பண்ணிட்டேன் டயட்டை. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா, எத்தனை கேஜியில் இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நம்ம நினச்சா முடியும், முடியாதது ஒன்றும் இல்லை. பாய், thanks for வாட்சிங்.